கைலை மலையானே போற்றி போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, வெரி குட், வெரி குட். வீட்டில் படிக்கிறேன் போய் சொல்வதற்கு சிறுசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கு கலர் கலர் பவுடர்களை பூசுவதற்கும் இளைஞிகளே, அப்படி யாரும் இல்லை, சரி பரவாயில்ல. மற்றும் மீசைக்காரர்களே, மீசை டென்ஷன் ஆகுது, கிருஷ்ணப்பா உட்கார்ந்து குறைச்சிட்டு இருக்காரு. Sri Selva Ganapathi என்கின்ற சுப்பையா பிள்ளையார் திருக்கோவில் 76ஆம் ஆண்டு சந்தன காப்பு விழாவை முன்னிட்டு கு சுப்பன் செட்டியார் வகையில் நடத்தப்படும் மாபெரும் இன்னிசை பட்டிமன்றம். மக்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்பது பழைய பாடலா புதிய பாடலா? காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்து ஆடியது போல என் அணியில் உள்ள பெரியவர்களைப் போல் நானும் பேசுவேன் என்று எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு பெரியப்பா திருநீலகண்டன் அவர்களுக்கும் அன்பு சித்தப்பா திருப்பதி அவர்களுக்கும் நடுவராகி எங்கள் அன்பு பெரியப்பா பெரிய தம்பிக்கும் முதலில் என் நன்றியும் வணக்கத்தையும் கூறி என் உரையை ஆரம்பிக்கிறேன். எங்களுக்கு எதிரணியில் வந்திருக்கும் அன்பு மாமா இளைய மனோகர் அவர்களுக்கும் தங்கமணி பெரியம்மாவுக்கும் வணக்கம். நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, எங்க போனாலும் பின்னாடி வருது, மருந்து அடிச்சு கொல்லுங்கடா அதை. பட்டிமன்ற தலைப்பு பழைய பாடலா புதிய பாடலா? நீங்களும் நினைக்கலாம் என்ன சின்ன பையன் வந்து பழைய பாட்டுக்கு பாட வந்திருக்கானேன்னு. ஜெயிக்க போற ஒரு அணியில இருக்கிறது மகிழ்ச்சி தானே. பட்டிமன்றம் ஆரம்பிக்க முன்னாடியே முடிஞ்சு போச்சு, என்ன தலைப்பு ஜெயிக்கும்னு. இருந்தாலும் நம்ம கொடுத்துக்க நம்ம சில இதை பேசிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நான் அந்த பக்கம் பேச வந்திருக்கேன். ஒரு காரணம் என்னன்னா, தூக்கம் வரலைனாலும் ஒரு பழைய செல்போன்ல வந்து இன்னைக்கு ஒரு பழைய பாட்டை போட்டு தூக்குனா எங்கேருந்து வரும் தெரியாது, அது பாட்டுக்கு வந்துடும். இன்னைக்கு உள்ள பாட்டெல்லாம் போட்டா தலை வலிக்கிற அளவுக்கு கடகடா கிடுகிடு கடகடா கிடுகிடுச்சு வர்ற தூக்கம் கூட ரிவர்ஸ்ல ஓடி போயிருது. ஐயா, பாட்டு என்பது மனித வாழ்க்கையில ஒரு இன்றி அமையாத ஒன்று. ஒரு நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி பாட்டு இல்லாத இடமே இன்னைக்கு இருக்க முடியாது. ஒரு கல்யாணத்துல சரி, ஒரு காது குத்துல சரி, ஒரு திருவிழா சரி, எல்லாத்துக்கும் தனித்தனியா பாட்டு இருக்கு. பழைய பாட்டுன்னு சொல்ற இந்த பாட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ற வீட்டுல கூட பாடாம இருக்கவே இருக்காது. என்ன பாட்டு தெரியுமா? மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
ஒரு குழந்தைய தொட்டில போட்டு தாளாட்டுறது கூட ஒரு பாட்டு தான். அன்னைக்கு குழந்தைகளெல்லாம் தூங்க வைக்கணும்னு எப்படி எல்லாம் கவிஞர்கள் பாட்டு எழுதுனாங்க தெரியுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாரி. என்ன மாதிரியான வரிகள்லாம் இருக்கு தெரியுமா? அதுக்கு அர்த்தம் கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா எனக்கே தெரியாது. இருந்தாலும் நான் பாடுறேன். நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய் ஊறும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே, தென்னாடன் குலமகளே. பெண்கள் நம்ம நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கையில ரெண்டு நேரத்தை தவிர வேற எங்கேயுமே நிம்மதியா தூங்க முடியாது. தன் வாழ்க்கையை மற்றவங்களுக்காண்டி அர்ப்பணிச்சிருவாங்க, புருஷனுக்காண்டியும் குழந்தைகளுக்காண்டியும். அப்பேற்பட்ட பெண்கள் ரெண்டு வாட்டி தான் நல்லா தூங்குறதுன்னா அது வந்து அவங்க குழந்தையா இருக்கும்போது ஒரு வாட்டி, இன்னொன்னு அவங்க வாழ்ந்து இறந்து இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது ஒரு வாட்டி. அப்பேற்பட்ட பெண் குழந்தைங்க ரெண்டு நேரமாவது நல்லா தூங்குறதுக்காண்டி என் கவிஞர் கண்ணதாசன் அன்னைக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, தாளமிது தவறவிட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே. இன்னைக்கு உள்ளவெல்லாம் குழந்தைய தூங்க வைக்கிறேன்னு செல்போன்ல பாத்துட்டு போயிடுறான். என்ன பாட்டு தெரியுமா? ராக்கிட்ட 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 ஓ, ராக்கிட்ட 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 ஓ, ராக்கிட்ட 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 ஓ, ராக்கிட்ட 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 ஓ. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க குழந்தை கூட எழுந்துச்சு வே, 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 வேன்னு கத்த ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பாட்டுன்னு பட்டிமன்றம் பேச வந்திருக்கிறாங்க. ஐயா நடுவர் அவர்களே, பழைய பாட்டு தான் தமிழ் பாட்டு, புது பாட்டுலாம் தமிழுக்கு வைக்கிற வேட்டு. ஒரு பாட்டாவது தமிழ்ல வருதா இன்னைக்கெல்லாம்?
ஆமாய்யா.
ஒன்னு ரெண்டு பாட்டு தவிர 90% மக்கள் மனதில் தடம் பதித்து இடம் பிடித்தது பழைய பாட்டு தான் என்பது எந்த ஒரு ஆச்சரியமே இல்லை. நமக்கெல்லாம் தெய்வம் யாரு? அப்பா அம்மா தான். அப்பேற்பட்ட அப்பா அம்மாவை போற்றி பாடுவதற்கு இந்த பாட்டோட ஒரு பாட்டு சொல்லுங்க பாப்போம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. இப்போ உள்ள பாட்டு பாடுறேன். எவன்டி உன்ன பெத்தான் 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 பெத்தான், கையில கிடைச்சா செத்தான் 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 செத்தான். பெத்தவனை போட்டு தள்ளுற மாதிரி பாட்டு பாடுறாங்க இன்னைக்கு. ஐயா, வீடுன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு ஆனந்த், அது எப்படின்னா ஒண்ணு மாடி வீடா இருக்கலாம், இல்ல ஓட்டு வீடா இருக்கலாம், இல்ல குடிசை வீடா கூட இருக்கலாம். ஆனா அது ஆனந்தம் விளையாடும் வீடா இருக்கணும். இன்னைக்கு ஆனந்தம்லாம் எங்க விளையாடுறோம்? தட்டு டம்ளர் தான் பறந்து பறந்து இன்னைக்கு வீட்டுல தான் விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒரு பொண்டாட்டிக்காரி புருஷனை பார்த்து கேட்கிறா, ஏங்க கல்யாணம் பண்ண நேரத்துல என்ன கண்ணே மணியேன்னு கொஞ்சுவில, இப்ப அதெல்லாம் மறந்துட்டியா, இல்லைன்னா உனக்கு பிடிக்காம போயிட்டேனான்னு கேட்கிறான். அதுக்கு அவன் சொல்றான், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எவனாவது பிரச்சாரத்துக்கு வருவானாடி அப்படிங்கிறான்.
இன்னொரு பொண்டாட்டி ஒரு புருஷனை பார்த்து கேட்கிறா, ஏங்க பொண்ணு பார்க்க வரும்போது நான் என்ன கலர் புடவை கட்டிதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறா. நான் சொல்றேன், சாகணும் முடிவு பண்ணி தண்டவாளத்தை தலையை விட்டாச்சு. வர்றது நெல்லை எக்ஸ்பிரஸா இருந்தா கோவை எக்ஸ்பிரஸா இருந்தா ரெண்டும் ஒண்ணுதான். நான் ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, கல்யாணமே பிரச்சனையாக்குற இந்த நேரத்துல திருமணம் என்பது எப்பேற்பட்ட ஒரு பந்தம்ங்கிறத என் கவிஞர் அவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில்கள் உருவான கூடு, நான்கு அன்பில்கள் உருவான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு பெண்ணை வர்ணிக்கிறதுல எங்க கவிஞர்களை விட்டா இன்னைக்கு வர்ணிக்கிறதுக்குலாம் ஆளே கிடையாது. ஒரு பெண்ணை வந்து நிலாவுக்கு இணையாகவும் ஒரு மலருக்கு இணையாகவும் வச்சு எல்லாம் எங்க கவிஞர்கள் வர்ணிச்சிருப்பாங்க. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல்ல லல்லலா லா. இப்போ உள்ளவெல்லாம் காதல் பிசாசு, காதல் பிசாசு, ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. பிசாசு லவ் பண்ணா அப்புறம் ஏதோ சௌக்கியம் தான் பரவாயில்ல, நான் பொருளாதாரம் லவ் பண்ணணும். இன்னொருத்தன் பாட்டு பாடியிருக்கான், ஏ ஆத்தா ஆத்தோரம்மா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஆத்தாவை ஆத்தோரமா கூப்பிட்டா அப்ப அத்தை பொண்ணு மாமா பொண்ணு எங்கிட்டு கூப்பிடுவாங்க தெரியல. இன்னொருத்தன் பாட்டு பாடியிருக்கான், கண்ணு அது கண்ணு மாதிரி, கண்ணோ அது பண்ணு மாதிரி, பார்வை அது சின்ன மாதிரி, போத ஏத்துதுடா. அப்ப பாண்டவன் என்ன மாதிரி இருப்பான்னு உங்களுக்கே தெரியும். ஒயின் ஷாப்லயும் டீ கடையிலயும் வேலை பார்த்தவங்க கூப்பிட்டுலாம் பாட்டு எழுத சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இன்னொருத்தன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறான் பாருங்க, உன் உதட்டுக்கு சொந்தக்காரன்டி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்டி. உன் உதட்டுக்கு சொந்தக்காரன்டி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்டி. எந்த மடையா உதட்டுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்றேன்? அவனை கூப்பிடுங்க பாப்பா. டேய், நீ ஃபர்ஸ்ட் உனக்கு லைஃப் இன்சூரன்ஸ் பண்றா, அப்புறமேட்டு உன் வண்டிக்கு இன்சூரன்ஸ் பண்றா, நீ உதட்டுக்கெல்லாம் அப்புறம் இன்சூரன்ஸ் பண்ணலாம். ஐயா, மோட்டிவேஷனல் சாங்ஸ்க்கு இந்த சாங்ஸ்க்கு நிறைய ஒரு பாட்டு சொல்ல முடியுமா நீங்க? எம்ஜிஆர் படத்துல பாடுவாரு, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஏ நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா.
அப்பெல்லாம் சுறுசுறுப்பா ஒவ்வொருத்தனும் ஆற்று வெள்ளம் போல எழுந்திரிச்சு ஓடுங்கிறதுக்காண்டி பாட்டு எழுதினாங்க. இன்னைக்கெல்லாம் எவனும் ஆற்று வெள்ளம் போல எழுந்துச்சு போடுறது இல்ல. குட்டை மாதிரி செல்போனை வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல கிடக்குறாங்க. ஐயா, இப்ப பாடுற ஒரு ரெண்டு வரி தான் பாட்டு, ரெண்டு வரி ஒரே எழுத்து தான், ஒண்ணும் இல்ல. இந்த பாட்டு எப்பேற்பட்ட பாட்டுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதுக்கு விளக்கம் கேட்கறான்னா அவன் எவ்வளவு பெரியவனா இருப்பான். வடிவேலு ஒரு படத்துல பாடுவார் இந்த பாட்டு. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா அப்படின்னு. பக்கத்துல உள்ளவன் கேட்பேன், நம்ம பைத்திரா மாதிரி ஆளுங்க கேட்பேன், அது என்னண்ணே காற்றடித்த பையடா? டேய், இந்த உடம்பு இருக்கே உடம்பு, இதை எலும்பால கூடு கட்டி தோலால மூடி மறைச்சு உள்ள காத்து நிரம்ப அடைச்சு வச்சிருக்காண்டா அந்த கடவுளு. இந்த காத்து பூரா பிச்சுக்கிச்சுன்னு வச்சுக்க, இழுச்ச மேனிக்கு சாக வேண்டியதுதான். அதுக்கு அவன் விளக்கம் கேட்பான். அப்ப எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஓ ஓ ஓன்னு ஏப்பம் விடுறாங்கல்ல, அந்த ஏப்பமும் ஒரு காத்தானே, அது போனா சாகணும்ல, ஏன் சாவல அப்படின்னா. இன்னொருத்தன் கேட்பான் பாருங்க, எல்லாரும் சும்மா இருக்கும்போது டர்ரு டர்ரு டர்ருன்னு காத்து போகுதுல, அந்த காத்து போனா சாகணும்ல, ஏன் சாவல? ஏன்டா எந்த காத்தை கொண்டு போய் எந்த காத்தோட வச்சு பேசிட்டு இருக்க? அப்ப காத்துக்கும் காத்துக்கும் வித்தியாசம் தெரியாத போலதான் இந்த ஆப்போசிட் டீம்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்க. ஏன்னா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாம பழைய காலத்துல பிறந்துட்டு புது காலத்துல உள்ள பாட்டுக்கு பேச வந்திருக்கிறாங்க. ஐயா, அப்பெல்லாம் படத்துக்கெல்லாம் பேர் வைப்பாங்க பாருங்களேன். சாரி, தாய் சொல்ல தட்டாதே, தெய்வ தாய், தாய்க்கு தலை வணங்கு, தர்மம் தலை காக்கும், இப்படிலாம் பேர் வச்சாங்க. இன்னைக்கு எப்படி தெரியுமா பேர் வைப்பேன்? சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, குரங்கு, பன்னி. அட பாவிகளா, சூள வேலை பார்க்கறவன்லாம் கூப்பிட்டு படம் எழுதி சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இன்னொருத்தன் படம் எழுதியிருக்கான், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும், எவன் கிழிச்சான்னு தெரியல. அவன்கிட்ட அடுத்து என்னடா படம் எடுக்க போறேன்னு கேட்டா மேலே கீழே அட்டையை காணும் எடுப்பேங்கிறான். இன்னொருத்தன் கேட்டா அறை எண் 308இல் கடவுள், அப்ப 307ல பூசாரி வந்து போனேன். இந்த மாதிரிலாம் இன்னைக்கு பாட்டு எழுதிட்டு இருக்காங்க ஐயா. ஐயா, எங்க கவிஞர்கள்லாம் நிலாவுக்கே ஆடை கட்டி பார்த்தவங்க. ஒரு ரெண்டு வரி தான். ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடுதேனிலோ, ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடுதேனிலோ. இப்போ உள்ள பாட்டு எழுதுறேன், எழுதுறது பாட்டா எல்லாம் சிரிச்சிருக்கீங்க பாருங்களேன். சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க. ஐயா, செங்கலையும் சிமெண்ட்டையும் வச்சு வீட்டை கட்டினாத்தான் சேர்ந்து வசிக்க முடியும். இல்லாட்டி அடிக்கிற ஆடி மாச காத்துக்கெல்லாம் புடுங்கிக்கிட்டு போயிடுறான். இது என்ன பிரமாதம்? இன்னொரு ஹைலைட்ஸ் ஒன்று இருக்கு. இந்த தமிழுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை ஒரு பெண்ணோட ஒப்பிட்டு பாடுறதுனால எங்க கவிஞர்கள் அடிச்சுக்கிறதுக்கு முடியவே முடியாது. ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. செந்தமிழ் தேன் மொழியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பல ரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அப்படி பாடும் என் பாட்டு. இன்னைக்கு உள்ள என் பாட்டு பாடுறேன். டொல்லாக்கு டோல் டப்பிமா, கண்ணே கண்ணே மாமா, இடுப்பை சுத்தி திரும்பி பாடுறமா. அங்க என்ன உலக அதிசயமா இருக்கு?
அது என்ன?
இன்னொருத்தன் ஆ?
அது என்ன பரிச்சை பேப்பரா? திரும்பி பாக்க.
நான் சொல்றேன். இன்னொருத்தன் பாட்டு பாடுறேன். இருட்டு கடை அல்வாடி, உன் இடுப்புல தான் இருக்குதடி. இல்ல, அது என்ன இடுப்பா இல்ல ஐயங்கார் பேக்கரி? ஆனா ஊனா இடுப்புக்கே வர்றாங்க. என்ன நெட்டு மைசூர் பாக்கலாமா இருக்கு? ஏன்டா பாவிகளா? ஐயா, old is gold. ஆகையால பழசுக்கு தான் என்னைக்குமே வேல்யூ ஜாஸ்தி. ஆகையால் மக்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்பது பழைய பாடல்தான் என்பதை மறந்து விடாமல், நடுவராகிய தாங்களும் பழசுதான் என்பதை மறந்து விடாமல், நம்ம சுப்பையா ஐயா பிள்ளையாரும் பழசுதான் என்பதை மறந்து விடாமல், எங்கள் அணிக்கு நீங்க தீர்ப்பு சொல்லும்படி கேட்டுக்கொண்டு, கடைசியாக ஒரே ஒரு பாட்டோட என் உரையை முடிச்சுக் கொள்கிறேன். ஒண்ணுமில்ல, நம்ம சுப்பையா பிள்ளையார் நெய்வேலி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு. இந்த தஞ்சாவூர்ல பிறந்துட்டு நம்ம ஒரு பெருமைப்படணும். அப்பேற்பட்ட மண்ணுக்காண்டி சிவாஜி ஒரு படத்துல பாடியிருப்பாரு. அந்த பாட்டு தான் இன்னைக்கு ரீமிக்ஸ் பண்ணி 10,000 மில்லியன்ஸுக்கு மேல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் லென்த்தான பாட்டு. இந்த இது ஒரு பாட்டு மட்டும் படிக்கிறேன்.